அனைவருக்கும் வணக்கம். அடுத்து நாம் பார்க்கிற தலைப்பு ஈகை. ஈகை என்பது இல்லாதவருக்கு கொடுத்து உதவுதல். வறியார்க்கு ஒன்று ஈவதே ஈகை. முதல் குறள் பார்ப்போம். மற்றதெல்லாம் ஈகை ஆகாது. யாருக்கு முடியலையோ அவங்களுக்கு கொடுப்பதுதான் ஈகை. எல்லாருக்கும் கொடுக்கக்கூடாது. எல்லாரும் கொடுத்தாலும் வாங்கிக்கிறாங்க. அப்போ அது வெக்கப்படணும். இல்லாதவங்க கொடுக்குற போது நாம போய் வாங்கக்கூடாது அப்படிங்கிற உணர்வு இருக்கும். ஒவ்வொரு ஊர்லேயும் உணவு வழங்கல் துறைன்னு ஒன்று இருக்கு பாருங்க. நான் எங்களுடைய அந்த உணவு வழங்கல் அந்த அட்டை, அது மாதிரி 900 அட்டை இருக்கு எங்களுடைய அந்த பொருள் விநியோகம் பண்ணுகிற அந்த கடையில. நாங்கள் 9 பேர் மட்டும்தான் பணக்காரர்கள். அதாவது எங்களுக்கு தான் அரிசியெல்லாம் கிடையாது. அப்ப மீதி 891 பேர் ஏழையா இருக்கான். நாடு சுதந்திரம் பெற்று 75 ஆண்டுகளுக்கு பின்னாலும் ஒரு பகுதியில மட்டும் இவ்வளவு பேர் வறுமையா இருக்கான்னா தமிழ்நாட்டுல 95 விழுக்காட்டினர் வறுமையா இருக்கிறான்னு கருத்து. எதுக்கு சொல்றேன், வாங்கப்படாது, தெரிய மாட்டேங்குது மக்களுக்கு. அரசினுடைய பணம் இப்படி செல்லக்கூடாது. இது மாதிரி பல பல அது வேற மாதிரி போயிடும். அதனால அந்த அதாவது முழுமையான கல்வியை நாம் பெறவில்லை என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். இல்லாதவருக்கு கொடுத்து உதவுவதில் தான் ஈகை. செல்வர் வறியோரான இல்லாருக்கு ஈதலும் இறப்போருக்கு இருத்தலுமாம் இடுதலுமாம் என்பதை நாம் கொள்ள வேண்டும். இரத்தலும் ஈதலே போடும் கரத்தல் கனவிலும் தேற்றாதார் மாட்டு என்று நல்குரவுல 1054வது குறள்ல சொல்வார். 106வது அதிகாரம். இரத்தலும் ஈதலே போடும் கரத்தல் கனவிலும் தேற்றாதார் மாட்டு. அதை நானும் பெறலாம் என்று கரத்தல் எப்படி செய்யக்கூடாது என்பதை கனவில் கூட நினைக்காதீர்கள் என்பதை இந்த குறள் மூலமாக விளக்குகிறார். அடுத்து புறநானூறு 18 பாடல்களுமே 10 முழுதுமே கொடை நூல் தான். அந்த புறநானூறு 10 தான். அதுல 10-10ல பாதி புறநானூற்றுப்படை, சிறுபாணாற்றுப்படை, பெரும்பாணாற்றுப்படை அப்படின்று ஒரு சம்பாதிய நூல்கள் ஆற்றுப்படை நூல்களாக இருக்கின்றன. ஆற்றுப்படை நூல்கள் என்பது உனக்கு ஒண்ணும் இல்லையா, நாங்க போ கொடுப்பாரு அப்படின்னு கை காட்டுறது, அதான் ஆற்றுப்படுத்துது.
அது ரொம்ப எளிமையான சொல். அது ஆற்றுப்படுத்துதல் என்பது நாம் வாங்கி கொண்டதோடு மட்டும் இல்லாமல் அங்க போனீன்னா உனக்கும் கிடைக்கும் என்று இன்னொரு வறியவனை பார்த்து இந்த வறியவன் சொல்லுவது, அது ஆற்றுப்படுத்துதல். புலவர் ஆற்றுப்படு. புலவர்களும் கூட அது மாதிரி ஒரு புலவர் பெற்றுக்கொண்டு உனக்கெல்லாம் போனா கிடைக்காதியா அப்படின்னு சொல்லுவது ஆற்றுப்படை இல்லை. இவனுக்கு பொறாமை, இவனும் போய் வாங்கிடக்கூடாதுன்னு. அது மாதிரி இருக்கக்கூடாது. அது மாதிரி இல்லாம நான் பெற்ற செல்வம் அவனும் பெற வேண்டும் என்று ஒரு வறுமையாளன் இன்னொரு வறுமையாளனை ஆற்றுப்படுத்துவதுதான் ஆற்றுப்படை. அது மாதிரி செம்பாதி நூல்கள் இருக்கின்றன என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். பிறரும் பெறுமாறு பாணராற்றுப்படை, கூத்தராற்றுப்படை, விரலியர் பொருணராற்றுப்படை என்றெல்லாம் பல்வேறு நூல்கள் இருக்கின்றன. இப்போ பாரியினுடைய வரலாறு எப்படி தெரியும்? கபிலர் பதிவு பண்ணலைன்னா நமக்கு தெரியாம போயிருக்கும். கபிலர் தான் 300 ஊர்த்தே தன் பரம்பு நன்னாடு 300 ஊரும் பரிசீலர் பெற்றனர். அவன் எல்லாத்தையும் கொடுத்துருவான், தன்னையும் கொடுத்துருவான். அப்படிப்பட்ட வள்ளல் பாரி என்பதை அவர் புறநானூறு 110வது பாடலிலே பதிவு செய்திருக்கிறார். இப்ப அது வந்து பரமக்குடி என்று இருப்பதாக ஒரு தகவல் இருக்கிறது. பரம்பு நாடு, பிரான்மலை என்று இருப்பதாக நான் அறிந்திருக்கிறேன். இப்படி அப்புறம் இதே மாதிரி வையாவி கோப்பெரும் பேகன் ஆண்ட வையாவி புதினி என்பவற்றின் வரலாறு அறிய இயலாமல் போயிருக்கும். சான்றோர் பாடாவிடில் வல்வில் ஓரி வில்லாற்றலோ நள்ளியின் குடையாற்றலோ தகடூர் அதியமான் தகவோ பெருஞ்சோற்று உதியன் சேரலாதன் தனிப்பெரும் சீர்மையோ நமக்கு கிடைக்காமல் போயிருக்கும். இந்த மாதிரி புலவர்கள் எல்லாம் இப்படி நம்முடைய வரலாறுகளை பதிவு செய்திருப்பதனாலே தான் இந்த ஈகையினுடைய பெருமை நமக்கு தெரிகிறது. திருவள்ளுவர் இந்த குறளிலே முதலாவது குறள், வறியார்க்கு ஒன்று ஈவதே ஈகை மற்றெல்லாம் குறியெதிர்ப்பை நீரது உடைத்துங்கிறார். ரொம்ப எளிமையான குறள் தான். வறியவர்கள்னா ஒன்றும் இல்லாதவர்கள். அவர்கள் வந்து உழைத்தால் கூட அவர்களுக்கு பணம் தங்காது, எப்பொழுதும் வறுமையா இருந்துகிட்டு இருக்கும். அது ஒரு சூழல் மாறும். மற்றெல்லாம் குறி எதிர்ப்பை நேரது உடைத்து என்றால் இவரிடம் பின்னால ஏதாவது கிடைக்கும் அப்படின்னு எதிர்பார்த்து செய்யறது வந்து அது ஈகை இல்லை. ஈகை என்றால் என்ன அப்படிங்கிறதுக்கு இந்த முதல் குறளிலேயே சொல்லிவிடுகிறார். வறியவர்களுக்கு நல்கூர்ந்தாருக்கு மட்டும் கொடுப்பதுதான் இதுக்கு ஈகை என்று பெயர். மற்றெல்லாம் என்றால் பிறருக்கு கொடுப்பது, வசதி உள்ளவர்களுக்கு மற்றதெல்லாம் கொடுப்பதெல்லாம் வந்து அது ஈகை ஆகாது. அவரால் நமக்கு ஏதாவது காரியம் ஆகும் என்பதற்காக கொடுப்பது தவிர அது ஈகை ஆகாது என்பதை இந்த முதல் குறளிலே பதிவு செய்கிறார். இரண்டாவது குறள், நல்லாறு எனினும் கொளல் தீது மேலுலகம் இல்லெனினும் ஈதலே நன்று. இதற்கு 220வது குறளை இணைத்து படிக்க வேண்டும். கடைசியா சொன்னோம் இல்லையா, ஒப்புரவினால் வரும் கேடனின் அது ஒரு வித்துக்கோள் தக்கது உடைத்து என்று.
அந்த அந்த குறளுக்கு வந்து 222 780 போட்டுக்கணும். 220வது குறளுக்கு 222 780 780 780 அந்த 220வது குறளுக்கு. இந்த குறளுக்கு 220 தொடர்பு கொள்ள வேண்டும். அப்படியே மாற்றி, நல்லாறு எனினும் குழல் தீது மேலுலகம் இல்லெனினும் ஈதலே நன்று. இது ஒரு புரியாத புதிர் இந்த குறள். நல்லாறு எனினும் குழல் தீதுங்கிறார். நல்லதுதான் என்றாலும், நல்ல வழி என்றாலும், நல்லதற்கே என்றாலும், இறந்து பெறுதல் தீமையானது, குழல் தீது. அவனிடம் ஒன்று பெற்று நீ வாழ்க்கை நடத்துவது தீமையானது என்று சொல்லுகிறார். சரி, மேலுலகம் இல்லெனினும் ஈதலே நன்றுங்கிறார். அவனை வாங்காத என்னார். இறப்பவனை நீ வாங்கக்கூடாதுன்னாரு. இதுல என்ன சொல்றாரு? ஈதலே நன்றுங்கிறார். யாரு கொடுக்கறது? முதல்ல வந்து வறுமையாளன் வந்து வாங்கக்கூடாதுன்னு சொல்லிட்டீங்க. இப்ப இந்த குறள் என்ன, இந்த அடுத்த அடியில என்ன சொல்றீங்க? உனக்கு மேல் உலகமே இல்லை அப்படின்னாலும் நீ கொடு, நீ கொடுத்தீன்னா உனக்கு மேல் உலகம் கிடையாது, சொர்க்க பூமி கிடையாதுன்னு வச்சுக்கோங்க. அப்படி சொன்னாதான் புரியும். கிடையாது என்றாலும் நீ கொடுது, அதான் நல்லது அப்படிங்கிறார். நான்காவது குறளிலே இன்னாது இறக்கப்படுதல் இறந்தவர் இன்முகம் காணும் அளவு என்கிற போது, ஒருவர் பிச்சை எடுக்கிறார், அவர் கொடுப்பதற்குள்ளாக அவர் எடுப்பவருடைய முகமானது மலருகிற நேரம் இருக்கிறதே, அதுவே துன்பமயமான நேரம் என்பதை சொல்லுகிற குறள் இந்த நான்காவது குறள். அது கொடுத்ததற்கு பிறகுதான் மனம் மலரும். வாரியார் சாமி சொல்லுவாங்க, நன்கொடைக்காக போவாங்க. போற போது ஒரு 100 ரூபா கொடுக்கலான்னு நினைச்சிட்டு உள்ள போவாரு. அந்த பெட்டிக்குள்ள கையை விடும்போது ஒரு 50 கொடுத்தா போதும் அப்படின்னு நினைப்பாரு. பெட்டியை திறக்கிற போது 20 25 கொடுத்தா போகும், ஆனா கையில எடுக்கிற போது ஒரு 10 ரூபா வரும் அப்படின்னு சொல்லுவாரு. அதனால அந்த அந்த திருவள்ளுவரை எப்படி அவர் சுவைச்சிருக்கிறார் பாருங்க. அந்த அதை கொடுக்கிற வரைக்கும் அவருடைய முகம் மலராது. அந்த அப்படிப்பட்ட இதை வந்து கொடுக்கிறவருக்கு மனசு துன்பமா இருக்குமா. எப்படி எல்லாம் இருக்கு பாருங்க. வள்ளல்லாம் அப்படி இருக்கணும். அதான் குலப்பெருமைன்னு சொன்னார். அந்த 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 குலம் வந்து அவர் புதுசா இப்பதான் இவர் தான் செய்யறாரு, அதுக்கு முன்னால இருக்கிறவங்க செய்யல என்ன, அது கூட அது ஒரு குலப்பெருமை தான். அதனால அந்த அந்த நேரம் அவர் அந்த தொகையை அல்லது அந்த உணவை பெறுவதற்குள்ளாக அவருடைய மன முகத்திலே ஏற்படுகிற ரேகை, துன்ப ரேகை, அப்படி கூட அந்த துன்பப்படக்கூடாது எப்படியெல்லாம் சிந்தித்திருக்கிறார்கள். அதான் இன்னாது இறக்கப்படுதல் இறந்தவர் இன்முகம் காணும் அளவு, இறந்தவர் இன்முகம் காணும் அளவு இன்னாது இறக்கப்படுதல். இன்னாதுன்னா துன்பமடையாமல் பார்த்து கொள்ள வேண்டும். அவருடைய மனமானது மனம் துன்பமடைஞ்சா முகத்துல அது தெரியும் என்பதற்காக அந்த குறளை நாம் பார்த்தோம். ஐந்தாவது குறள், ஆற்றுவார் ஆற்றல் பசியாற்றல் அப்பசியை மாற்றுவார் ஆற்றலின் பின். இந்த குறளை தான் நேற்று பார்த்து கொண்டிருந்தோம். அதுல 48, 160 இரண்டு குறள்களை இணைத்து படிக்க வேண்டும் என்பதை நாம் பார்த்தோம். 48வது குறள், 160வது குறள். அதாவது ஆற்றுவார் ஆற்றல் பசியாற்றல் அப்பசியை மாற்றுவார் ஆற்றலின் பின். இதற்கு ஒரு சிறுகுடி பண்ணன், சிறுகுடி கிழான் பண்ணன் என்பதை நேற்று குறிப்பிட்டேன். ஒரு கிராம ஊராட்சி அளவுல இருக்கிற ஒரு பண்ணன் என்பவன் தன் ஊர் மக்களை அப்படி பார்த்து கொண்டானாம், பசி இல்லாமல் பார்த்து கொண்டான். அதற்கு இந்த முடியுடை மூவேந்தர்களில் ஒருவனாகிய அந்த சோழன் குளமுற்றத்து துஞ்சிய கிள்ளிவளவன் என்பவன் அவனை பாராட்டுகிறான். நாம் செய்ய வேண்டிய வேலையை ஒரு ஒரு சிறு கிராமத்தில் இருக்கிற இந்த பண்ணன் செய்கிறானே, அவன் வந்து நீண்ட நாள் வாழணும் என்று அவன் வாழ்த்துகிறான். யான் வாழும் நாளும் பண்ணன் வாழிய, எனக்கு என்ன மிச்சம் ஒரு 100 ஆண்டு 50 ஆண்டு இருக்குமானா அந்த 50 ஆண்டு அவனுக்கு கிடைத்தால் நல்லது என்று அவன் அவ்வளவு மனம் உவந்து பாராட்டுகிறான். இதுல ஒரு செய்தி என்னன்னா, மாற்றுவார் ஆற்றலின் பின், அப்பசியை மாற்றுவார் ஆற்றலின் பின், ஆற்றுவார் ஆற்றல் பசியாற்றல். அப்பசியை மாற்றுவார் ஆற்றலின் பின்னா இப்ப அவனுக்கு சோறு போட்டாச்சு. நாள்தோறும் போட்டுக்கிட்டே இருந்தா அவன் சோம்பேறி ஆயிடுவான். அவனுக்கு ஒரு தொழிலை கற்றுக் கொடுத்தல் என்று சீன பழமொழி ஒன்று இருப்பதாக கூறுவார்கள். அதாவது மீனை உணவாக படைப்பதை விட அவனுக்கு மீன் பிடிக்க கற்றுக் கொடுத்து விடுதல் என்று ஒரு சீன பழமொழி இருப்பதாக சொல்லுவார். அதே போல ஏதேனும் ஒரு தொழில், அவனுக்கு என்ன தொழில் ஏற்றதோ அந்த தொழிலை செய்து கொடுப்பதற்கான உதவிகளை செய்தால் அவன் அவனுடைய வேலையை பார்த்துக் கொள்வான். நாம் அடுத்து வறுமையாக இருப்பவனுக்கு உணவிடலாம் என்கிற அடிப்படையில அப்பசியை மாற்றுவார் ஆற்றலின் பின் ஆற்றுவார் ஆற்றல் பசியாற்றல் என்பது அதற்கு பின்னாலே தான் வைத்து சொல்ல வேண்டும் என்பதை இந்த குறள் மூலமாக சொல்லுகிறார் என்பதை நேற்றை கவனித்தோம்.